மண்ணை கவ்விய அமெரிக்கா, இங்கிலாந்து...மோடி அரசு தைரியமாக எடுத்த முடிவு வெற்றி பெற்றது. உலகளாவிய பிரச்சினைகளின் தாக்கத்தை தணிக்கும் வகையில் அடுத்த 10 ஆண்டுகளில் இந்தியாவின் பொருளாதார தற்சார்பை அதிகரிக்க வேண்டும் என்றும் பிரதமர் மோடி வலியுறுத்தினார். இன்று உலகளாவிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 15% பங்களிப்புடன் இந்தியா உலக வளர்ச்சியின் இயந்திரமாக மாறி வருகிறது என்று மோடி குறிப்பிட்டார். ரூபாய் பயன்பாட்டை உலகம் முழுவதும் எளிதில் அணுகக்கூடியதாகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் மாற்றுவதற்கான முயற்சிகளை அவர் வலியுறுத்தினார். அதிகப்படியான பொருளாதார விரிவாக்கம் மற்றும் அதிகரித்து வரும் கடன் ஆகியவற்றின் போக்குகளையும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் பல நாடுகளின் தனியார் துறை கடன் அவற்றின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை இரட்டிப்பாக்கியுள்ளது என்று சுட்டிக்காட்டினார். பல நாடுகளில் கடன் அளவுகளும் உலகில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்று அவர் கூறினார். இதனிடையே அமெரிக்காவின் தேசிய கடன் எதிர்பார்த்ததை விட மிக வேகமாக அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு முறையான சரியான வழிநடத்தல் இல்லை என கூறப்படுகிறது. சமயோஜிதம், புத்திசாலித்தனம், திட்டமிடுதல் போன்ற காரணிகளே இந்தியாவின் நிலையான வளர்ச்சிக்கு காரணம் என சொல்லப்படுகிறது. இதற்கு மத்தியில் ஆளும் பாஜக அரசின் பிரதமர் தலைமையிலான அமைச்சரவை என்றும் நிதித்துறை அமைச்சர் nirmalaseetharaman மற்றும் ரிசர்வ் வங்கியின் ஆளுநரே என்றும் கூற அமெரிக்க வங்கிகளின் நிலைமையுடன் ஒப்பிடும்போது இந்தியாவில் வங்கிகளின் நிலைமை மிகவும் மேம்பட்டு பாதுகாப்பான நிலையில் உள்ளது. ரிசர்வ் வங்கியின் செயல்பாடுகளில் ஆங்காங்கே குறைபாடுகள் அவ்வப்போது இருந்தாலும் உலக நாடுகளின் மத்திய வங்கிகளில் சிறப்பாக செயல்படும் அமைப்புகளில் ஒன்றாக ரிசர்வ் வங்கி கருதப்படுகிறது. 2020ஆம் ஆண்டு ஜனவரியில் மொத்த கூட்டாட்சி கடன் 2028-29 நிதியாண்டில் 34 டிரில்லியனை எட்டும் என்று காங்கிரசியல் பட்ஜெட் ஆபீஸ் மதிப்பிட்டுள்ள நிலையில் 2020இல் தொடங்கிய கொரோனா பெருந்தொற்று நோய் காரணமாக கடன் எதிர்பார்த்ததை விட பல ஆண்டுகளுக்கு முன்பே இந்த அளவை எட்டியுள்ளது கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் வங்கிகள் திவாலான போது இந்திய வங்கிகளும் திவாலாகிவிடும் என்று காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகள் விமர்சனம் செய்து வந்தன. ஆனால் நாட்டின் பொதுத்துறை வங்கிகளின் லாபம் 2 மடங்காக உயர்ந்தது. காங்கிரஸ் ஆட்சியில் அதல பாதாளத்தில் இருந்த இந்திய பொருளாதாரத்தை மீட்டு கொண்டு வந்துள்ளதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ஆனால் அமெரிக்காவை போல இந்திய வங்கிகளுக்கு எந்த ஒரு சூழலிலும் இதுவரை திவால் நிலை வந்ததில்லை என்றே சொல்லலாம். எந்த ஒரு வங்கியும் நிதிச்சூழலில் சிக்கி தடுமாறினாலும் அரசு அதனை தூக்கிவிட்டு வளர்ச்சி காண வைத்திருக்கிறது. மேலும் பெரிய பொதுத்துறை வங்கிகள் சிறிய வங்கிகளில் முதலீடு செய்து அவற்றை மீட்கும் முயற்சிகளில் ஈடுபட வேண்டும் என்று அரசால் கேட்கப்படுகிறது. மக்கள் நம்பிக்கையை வங்கிகள் இழக்காமல் வைத்திருப்பதற்கு ரிசர்வ் வங்கியின் செயல்பாடு முக்கிய காரணம் என்றே சொல்லலாம். உலக நாடுகளின் மத்திய வங்கிகளுள் சிறப்பாக செயல்படும் அமைப்புகளில் ஒன்றாக ரிசர்வ் வங்கி கருதப்படுகிறது. இதனிடையே அந்நிய செலவாணி கையிருப்பு 648 பில்லியன் டாலர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வரலாற்றிலேயே அதிக அளவு கையிருப்பு என கூறப்படுகிறது. இதற்கு முன்னர் கொரோனா காலத்திற்கு முன்னால் 641 பில்லியன் டாலர்கள் வைத்திருந்ததே அதிக அளவிலான கையிருப்பாக இருந்தது. இந்திய ரிசர்வ் வங்கி 25 பில்லியன் டாலர்கள், அதாவது 2.1 லட்சம் கோடி லாபம் என அறிவித்து அதை இந்தியாவை ஆளும் மத்திய அரசுக்கு வழங்கியுள்ளது.
ஆனால் மற்ற நாடுகளின் மத்திய வங்கிகள் கடும் நட்டத்தை காட்டியுள்ளன. பணம் தானே வேண்டும், நோட்டை அச்சடித்து கொடுத்து விடலாம் என மற்ற நாடுகள் முடிவெடுத்தன. அதையே இங்கேயும் செய்ய வேண்டும் என காங்கிரஸ் கூறிய போது மோடி அரசு அது செய்யவில்லை. மாறாக அவ்வாறு செய்யாமல் இருந்ததால் தான் தற்போது இந்தியா உலக நாடுகளுக்கே முன் உதாரணமாக திகழ்ந்து வருகிறது. இந்த விஷயத்தில் உறுதியாக இருந்ததற்காக ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த தாஸ் அவர்களையும் மத்திய நிதியமைச்சர் nirmalaseetharaman அவர்களையும் பாராட்ட வேண்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.